Director VijayaKumaran இயக்கத்தில் Vadivukkarasi, Singampuli, Dhileepan மற்றும் கஜராஜ் நடிப்பில் வெளியாகிருக்க படம் தான் Granny. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
அந்த மச்சோடு கிராமத்துல அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றீங்களா? மச்சோடு கிராமமா?
Granny இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வயதான பாட்டியாக இருக்கக்கூடிய Vadivukkarasi அந்த ஊரில் ஒரு ஆப்பம் சுடும் கிழவியாக இருக்காங்க. அதே நேரம் அந்த கிராமத்தில் அடிக்கடி சின்ன குழந்தைகள் காணாமல் போகிறாங்க. காணாமல் போகிற குழந்தைகள் நெஞ்சு வெட்டப்பட்டு உள்ளே இருக்க இதயம் மட்டும் பிச்சு எடுக்கப்பட்ட நிலையில் பிணமாக மீட்கப்படுறாங்க. அப்படியாப்பட்ட குழந்தைகளை கொல்றது யாரு? அந்த இதயத்தை பிச்சு எடுக்கிறது யாரு? இவங்களுக்கும் இந்த பாட்டிக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கிராமத்துக்கு பல வருஷம் கழிச்சு அந்த ஒரு அமானுஷ்யம் கலந்த ஒரு வீடை வாங்கி ஒரு குடும்பம் உள்ள வருது. அந்த குடும்பத்தில் ரெண்டு குழந்தைகள் இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு என்ன ஆச்சு? இங்கே நம்ம Granny அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய Vadivukkarasi க்கு உள்ள என்ன மாதிரியான ரோல்? இந்த படம் பேய் படமா இல்லை இந்த படம் சைக்கோ த்ரில்லர் படமா இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படமா அப்படிங்கிறத அந்த படத்தோட ஒன்லைன். அதுதான் அந்த படத்தோட ட்ராவல்னு சொல்லலாம். போன வருஷம் மர்மர் அப்படிங்கிற படம் வந்தது. நிறையா பேர் அந்த படத்தை ஸ்கேம்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு அந்த படம் ஒர்க் அவுட் ஆகலை. நிறைய பேர் வந்து பெய்டு ப்ரொமோஷன் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு அந்த படம் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கொடுக்கல. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அது நல்ல ஒரு த்ரில்லிங் மூமெண்ட்ஸை கொடுத்தது. எனக்கு அந்த படம் த்ரில்லிங் மூமெண்ட்டை கொடுத்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்குறப்பலாம் ஒரு தலைவலி வந்துருச்சு. பட் செகண்ட் ஹாஃப் பார்க்குறப்ப அந்த அதான் சொல்லுவோம்ல, ப்ரீ கிளைமேக்ஸும் கிளைமேக்ஸும் அந்த படம் வந்து கொஞ்சம் ஒரு திகில கொடுத்தது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி இந்த Granny படமும் ஒரு ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்ச நேரம் வரைக்கும் ஒரு நார்மலான மேக்கிங்காக, ஒரு புவர் மேக்கிங் சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜ் மேக்கிங்காக என்னடா அது, இது என்னடா இது என்னடா அப்படிங்கிறது. அது மிக முக்கியமான காரணம் இசைன்னு கூட சொல்லலாம். கலந்து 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 ஒரு பெரிய பயம் கொடுக்காத விஷயங்கள் வந்துட்டே இருக்கப்ப திடீர்னு ஒரு பிரேக்குக்கு அப்புறமா கிளைமேக்ஸ் வரையும் இந்த படம் வந்து லைட்டாக ஒரு மிரட்டு மிரட்டிடுச்சு. ஒருவேளை இந்த கதை வந்து ஒரு மலையாள டேரக்டர்கிட்ட கிடச்சிருந்தா அந்த படத்தை எப்படி எடுத்திருப்பாங்க தெரியுமா அப்படிங்கிற அளவுக்கு கொடுத்துருக்க ஒரு படம் கூட சொல்லலாம். Vadivukkarasi பெருசாக அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் டைலாக்கே கிடையாது. இந்த படத்தில் Vadivukkarasi டைலாக்கே கிடையாது. அப்படி டைலாக்கே இல்லைனாலும் அந்த பாட்டி மிரட்டுற விதம், இனிமேல் வந்து நம்ம பள்ளத்தூரோ கானாடு காத்தானோ பழைய அரண்மனைகளுக்கெல்லாம் போனால் அந்த வீடுகள்லாம் பார்த்தா இந்த ஞாபகம் தான் வரும், ஒருவேளை இங்கே இருக்குமோ அங்கே இருக்குமோ அப்படின்னு. அதே நேரம் ஒரு ஒரு ஊர்களில் இருக்கக்கூடிய அவுட்டரில் இருக்கக்கூடிய வீடுகளை பார்த்தாலும் நமக்கு பயங்கள் வரும். இனிமேல் ஒரு கிராமத்தில் போய் தங்கி அங்கே வயசான பாட்டியை பார்த்தாலும் பயம் வர்ற அளவுக்கான ஒரு இம்பேக்டை இந்த படம் கொடுத்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஜமீன் கோட்டை அப்படிங்கிற ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம். அந்த ஜமீன் கோட்டையோட கான்செப்ட் ஆனால் வேறு மாதிரியான கதைகளை ஸ்க்ரீன் பிளேஸை உள்ளே வச்சிருக்காங்க. Dhileepan உள்ளே வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராரு. கஜராஜ் அந்த ஊரோட ஒரு முக்கிய நபராக வராரு. சிங்கம் புலியும் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வராருன்ற பட்சத்தில் அங்கே நடக்கிற கொலைகளை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற திலீப்புக்கு உள்ளே வந்து யார் அந்த கொலைகளை பண்ணுறதுன்னு தெரிய வருது. இந்த படத்தோட விறுவிறுப்பும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு குழந்தைகளை அவங்க காப்பாற்றுனாங்களா இல்லையா, அந்த குழந்தைகளை எப்படி காப்பாற்றுறாங்க, இல்லை அந்த குழந்தைகளை யார் கொலை பண்ணுறா, இது எதுக்காக நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அகோரி மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளேஸும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நான் லீனியரும் இந்த படத்துக்கு கொஞ்சம் விறுவிறுப்புகளையும் சுவாரஸ்யங்களையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டாக இன்னும் கொஞ்சம் நல்லா மேக் பண்ணியிருந்தா இந்த வாரம் இந்த படம் கண்டிப்பாக பந்தயம் அடிச்சிருக்கும் அப்படின்னு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்படியேப்பட்ட ஸ்க்ரீன் பிளே, புதுவிதமான ஒரு ஸ்டோரி. இதெல்லாம் கிராமப்புறங்களில் பேசி வேணால் கேள்விப்பட்டிருப்போம். இது மாதிரி இப்படி இருந்தால் அவங்க வருவாங்க அவங்க வருவாங்க பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பேச்சு வாக்கில் கேள்விப்பட்டு நம்ம பயந்த கதையே படமாக எடுத்தால் அப்படி இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் எடுக்கப்பட்ட படம் தான் அந்த Granny.
கொஞ்சம் பட்ஜெட்டடாக மேக் பண்ணியிருந்தா இன்னும் திகில் கொடுத்து இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்க வேண்டிய படம். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தவறுது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மிக முக்கியமான காரணம் இசை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு த்ரில்லர் படத்துக்கு மிக முக்கியமே இசை தான் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த படத்துக்கு இசை வந்து பெரிய அளவு த்ரில்லிங்கை கொடுக்கல. அவங்களோட எப்படி சொல்கிற டிஓபியோட வேலைகள் மட்டும்தான் இதில் அதிபயங்கரமாக இருக்கே தவிர இதில் மியூசிக் வந்து அந்தளவு கை கொடுக்கல. ஒருவேளை அதுவும் இருந்திருந்தால் அந்த படம் இன்னும் கொஞ்சம் எலவேட் ஆயிருக்கும்னு சொல்லலாம். ஸோ இப்படியா Granny படம் பார்த்து முடிக்கிறப்போ நம்ம சின்ன வயசில் கேட்ட கதைகள் ஞாபகத்துக்கு வந்தது, பல கிராமங்களில் சொல்லக்கூடிய கதைகளும் ஞாபகத்துக்கு வந்தது. உங்களுக்கு Granny படம் பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ் வந்தது, என்ன ஞாபகங்கள் வந்தது, உங்களுக்கு இது மாதிரியான விஷயங்களை நம்பிக்கை இருக்கா, இந்த படம் மலையாளத்தில் வந்தால் எப்படி இருந்திருக்கும், இன்னும் நல்லா இருந்திருக்குமா அப்படிங்கிற பல விஷயங்கள் பற்றிய உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாலை முரசு வைவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.